ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருக்குமே வணக்கம். நேற்று நம்ம கார்டன் டூர் வீடியோ போட்டிருந்தோம். அதில் நம்ம சப்ஸ்கிரைபர் சகோதரி கோவை ஜான்சி அவர்கள் மழைக்காலங்களில் என்னென்ன உரங்கள் போடணும், என்னென்ன உரங்கள் போடக்கூடாது அப்படின்னு தனி வீடியோ கொடுங்கன்னு கேட்டிருந்தாங்க. இப்போ நம்ம செடிகளை பார்க்கலாம். செடிகள்லாம் நல்லா செழிப்பாக பச்சை பசேல்னு இருக்குது. இது சம்மர் மாதிரியே தெரியல. இதுக்கு காரணம் என்னென்னா நம்ம செடிகளுக்கு கொடுத்த உரங்களும் பராமரிப்பும் தான். வெயில் காலத்தில் நம்ம 2 வேளை செடிகளுக்கு தண்ணி ஊற்றணும். ஒரு வேளை ஊற்றினாலும் செடி நல்லா தான் இருக்கும், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் நம்ம 2 தடவை தண்ணி கொடுக்கும்போது தான் இந்த மாதிரி செடி செழிப்பாக இருக்கும். நம்ம செடிகள்லாம் இந்த அளவுக்கு பச்சை பசேல்னு இருக்கிறத பார்க்குறப்போ வெளியேருந்து ஏதோ ஸ்பெஷல் உரம் வாங்கி போடுறாங்க போல இருக்குன்னு தான் தெரியாதவங்க நினைப்பாங்க. நம்ம வீட்டில் கிடைக்கிற வீணாகிற பொருட்களையும் காய்கறி கழிவுகளை வச்சோம்தான் நம்ம கார்டனை இந்த அளவுக்கு நம்ம செழிப்பாக வச்சுருக்கோம். இப்போ இந்த சங்குப்பூ கொடியை பார்க்கலாம். பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நான் ஃபஸ்ட்டு வளர்க்குறதுக்கு பிளான் பண்ணலை. ஒரு பிவிசி பைப்பு நடவு பண்ணி தான் ஒரு செடி போல் வளர்க்குறதுக்காக கட் பண்ணி வச்சுருந்தேன். ஒரு நாள் காற்று வேகமாக அடிச்சுது, அப்படியே அந்த பிவிசி பைப்பு உடஞ்சி செடி அப்படியே சாஞ்சி விழுந்துருச்சு. இப்போ நீங்கள் பார்க்கலாம், இந்த பிவிசி பைப்பு கூட இங்கே இருக்குது பாருங்கள், அடியில் உடஞ்சி அப்படியே நிற்கிது. அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன்னா அந்த செடியை அப்படியே பிடிச்சி மேலே ஒரு கொடி மாதிரி கட்டி அது மேலே கட்டி விட்டுட்டேன். இப்போ நீங்கள் பாருங்கள், மேலே அதில் பிடிச்சி கட்டியிருக்கேன். அதுக்கப்புறம் இந்த கொடி வந்து இப்படியே இதில் சுற்றி சுற்றி படர ஆரம்பிச்சிருச்சு. பூக்களும் நிறைய பூக்குது பாருங்கள். இதில் 2 கலர் செடி வச்சு வளர்க்குறேன். 2 கலருமே பூத்து கிடக்கு. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. இந்த தூரத்தில் இருந்து பார்க்குறப்போ எவ்வளோ பச்சை பசேல்னு அழகாக இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு பச்சையாக இருக்கிறதுக்கு காரணம் நம்ம மாட்டு சாண உரமும் சாம்பலும் கலந்து உரமாக கொடுத்தோம். அப்போ கூட நான் வீடியோ வெளியிட்டிருக்கேன். செடிகளை இந்த மாதிரி பச்சை பசேல்னு வளரணுன்னா எப்சம் சால்ட் போடுங்கன்னு சில வீடியோக்களில் சொல்கிறாங்க. அது ஆர்கானிக் தான் போடலாம் அப்படின்லாம் சொல்கிறாங்க. நான் அது ஆர்கானிக் இல்லைன்னு சொல்ல வரல, அது தேவைப்படாதுன்னு சொல்ல வரேன். நம்ம கார்டனுக்கு இதுவரைக்கும் கெமிக்கல் உரங்கள் நான் பயன்படுத்தினதே கிடையாது. வெளியே இருந்து உயிர் உரங்கள் கூட நான் வாங்கி போட்டது கிடையாது. உயிர் உரம்னா இந்த rhizobium, phospho bacteria, potash bacteria, Pseudomonas அந்த மாதிரிலாம் சொல்கிறாங்கல்ல, அது இது வரைக்கும் நம்ம கார்டனுக்கு பயன்படுத்தினதே கிடையாது. வெளியே இருந்து புண்ணாக்கு மட்டும் நான் வாங்குகிறேன். ஃபஸ்ட்டு லாக்டவுன்லேருந்து நம்ம கார்டனில் செடி வளர்க்குறோம். அதுக்கப்புறமா ஒரு சில காரணங்களுக்காக நம்ம கொஞ்ச நாள் செடி வளர்க்கலை. மறுபடியும் 7 மாதங்களுக்கு முன்னாடியிலேருந்து தான் நம்ம செடி வளர்க்க ஆரம்பிச்சிருக்கோம். இந்த 7 மாதத்தில் நான் 3 கிலோ எள்ளு புண்ணாக்கு மட்டும்தான் வாங்கியிருக்கேன். 1 கிலோ வேப்ப புண்ணாக்கு, மொத்தம் 4 4 கிலோ தான் வெளியிருந்து புண்ணாக்கு வாங்கியிருக்கேன். வெளியேருந்து வேறு எந்த உரங்களும் நான் வாங்கலை. கிட்டத்தட்ட ஒரு வருஷங்களுக்கு முன்னாடி நம்ம கார்டனை விரிவுபடுத்தினோம். அதாவது வெறும் பூச்செடிகள் மட்டுமே வளர்த்துக்கிட்டு இருந்தோம். அதுக்கப்புறமா காய்கறி செடிகள் வளர்க்குறதுக்காக இந்த மாதிரி கம்பி வலைலாம் ரெடி பண்ணி மண்கலவை தயாரிக்கிறதுக்காக மாட்டு உரம் வாங்கினோம். அந்த உரம் தான் இன்னும் நமக்கு இருக்குது. அது காலியாகிச்சுன்னா நான் வெளியே இருந்து உரங்கள் வாங்க மாட்டேன். நம்ம காய்கறி கழிவுகளையும் புண்ணாக்கு கரைசலை மட்டுமே கொடுத்து இதை விட செழிப்பாக நம்ம கார்டனை நான் இதுக்கு முன்னாடி நான் வச்சுருந்தேன்.
நான் அடிக்கடி நம்ம வீடியோக்களில் புண்ணாக்கு கரைசலை பற்றி பேசிக்கிட்டே இருப்பேன். நம்ம செடிகளுக்கு மாதத்துக்கு 2 முறை தவறாமல் கொடுத்துருவோன்னு கூட நான் சொல்லுவேன். பல தடவை நான் புண்ணாக்கு கரைசல் தயாரிக்கிறத பற்றி வீடியோ கூட கொடுத்துருக்கேன். நீங்கள் எத்தனை பேர் அந்த புண்ணாக்கு கரைசலை செடிகளுக்கு பயன்படுத்துகிறீங்கன்னு தெரியல. நான் இப்போ புண்ணாக்கு கரைசலை நம்ம செடிகளுக்கு கொடுத்து அதோட ரிசல்ட்டை உங்களுக்கு காட்டுறேன். இந்த புண்ணாக்கு கரைசலை ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு முறையில் தயாரிப்பாங்க. நான் எப்படி தயாரிக்கிறேன்னா, வாழைப்பழம், வெல்லம், தயிர் எல்லாமே கலந்து ஒரு வாரம் நல்லா நொதிக்க வச்சு அதுக்கப்புறம் தான் இந்த மாதிரி தண்ணி கலந்து செடிகளுக்கு கொடுக்குறேன். இந்த புண்ணாக்கு கரைசல் கொடுக்கறதுனால நம்ம வெளியே இருந்து பஞ்சகாவியை வாங்க வேண்டாம், மீன் அமிலம் வாங்க வேண்டாம், வெளியே இருந்து வேறு எந்த விதமான உரங்களும் வாங்க வேண்டாம். இந்த புண்ணாக்கு கரைசலை தான் 15 நாளைக்கு ஒரு வாட்டி நான் தவறாமல் தயாரித்து கொடுக்கேன். இதை கொடுத்து கிட்டத்தட்ட 2 வாரங்களில் செடிகளுக்கு புது துளிர்கள் நல்லா வேகமாக வர ஆரம்பிக்கும். செடியும் நல்லா பச்சை பசேல்னு மாறும். இப்போ இந்த ரோஜா செடிக்கு கொடுக்குற ரிசல்ட்டையும் அந்த ஜாதி மல்லிக்கு கொடுக்குற ரிசல்ட்டையும் நான் உங்களுக்கு காட்டுறேன். நீங்கள் இப்போ பாருங்கள். நம்ம அந்த கரைசலை கொடுத்து 3 வாரங்கள் ஆகுது. ஜாதி மல்லி செடியை பார்க்கலாம். ஜாதி மல்லி செடி எந்த அளவுக்கு பச்சை பசேல்னு துளிர்களோடு இருக்குன்னு பாருங்கள். நம்ம அந்த கரைசலை கொடுக்குறப்போ செடி கொஞ்சம் சின்னதாக தான் இருந்தது. அதுக்குள்ளே செடிக்கு இவ்வளோ வளர்ச்சி இருக்குது பாருங்கள். அடுத்ததாக நம்ம அந்த பன்னீர் பட்டன் ரோஸ் செடியை பார்க்கலாம். இந்த செடிக்கும் அதுக்கப்புறமா நிறைய துளிர்கள் வந்திருக்கு பாருங்கள். துளிர்கள்லாம் நல்லா செழிப்பாக வருது, வேகமான ஒரு வளர்ச்சி. தூரத்தில் இருந்து பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா இருக்குன்னு பாருங்கள். நம்ம கொடுக்குற இந்த மாதிரி இயற்கை கரைசல்கள் நல்லா வேலை செய்யணுன்னா மண்ணுக்கு திட உரமும் கொடுக்கணும். திட உரம்னா ஆட்டு உரம், மாட்டு உரம், காய்கறி கழிவுகள், இலைகள் மக்க வச்சது, அந்த மாதிரி உரங்களை தான் நம்ம திட உரம்னு சொல்கிறோம். திட உரங்களை தாராளமாக மண்ணுக்கு கொடுத்து மண்ணை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு காற்றோட்ட தன்மையை வச்சுருக்கும் போது தான் நம்ம கொடுக்குற இந்த மாதிரி கரைசல்கள்லாம் நல்லா வேலை செய்யும். இயற்கை உரங்களை பற்றி நான் சொல்ல வர்றது என்னென்னா, பஞ்சகாவியா, மீன் அமிலம் மாதிரியான வளர்ச்சி ஊக்கிகளை நம்ம வீட்டில் தயாரிக்க முடிஞ்சால் தயாரித்து நம்ம செடிகளுக்கு கொடுக்கலாம். வெளியே இருந்து வாங்கி பயன்படுத்துகிறதா இருந்தால் அது வேண்டான்னு தான் நான் சொல்கிறேன். ஏன்னா இப்போல்லாம் வெளியே இருந்து வாங்குகிற பொருட்கள் எதுவுமே நம்பகத்தன்மை இல்லாமல் தான் இருக்குது. அதெல்லாம் கொடுக்குறத விட நம்ம வீட்டில் இந்த மாதிரி புண்ணாக்கு கரைசல் தயாரித்து கொடுத்தாலே நம்ம செடிகள் இந்த அளவுக்கு செழிப்பாக வளரும். மழைக்கு முன்னாடி நம்ம செடிகளுக்கு என்னென்ன பராமரிப்புகள் கொடுக்கணும், என்னென்ன உரங்கள் கொடுக்கணுங்கிறத பற்றி விரிவாக வேறு வீடியோ நான் வெளியிடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பயனளிக்கும் விதத்தில் அமைஞ்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். நீங்களும் அப்படி நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களையும் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.